மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் இன்றையிலிருந்து அல்லாஹ்வுடைய விருந்தினர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நீங்க அது மட்டுமல்ல, நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறார். எவ்வளவு பெரிய மகத்துவம்! இந்த பதினஞ்சு நாள் நீங்க இருந்து அல்லாஹ்ட்ட துவா கேட்கறீங்கன்னா உங்க துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளும். அவ்வளவு பெரிய சிறப்பு நீங்கள் செல்கிறீர்கள். எனவே அந்த துவாவில் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பயணம் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் நியத்து வைக்க வேண்டிய இடம் ஃப்ளைட்டில் நீங்கள் ஜித்தால ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எலம்லம் என்ற மீகாத்து வரும். அங்கே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அல்லாஹும்ம லப்பை உம்ரத்தன் என்று கண்டிப்பாக எல்லாருமே சொல்லணும். என்ன சொல்லுவீங்க? அல்லாஹும்ம லப்பை உம்ரத்தன் என்று சொல்லிட்டு சத்தமாக சொல்லிட்டு லப்பை அல்லாஹும்ம லப்பை லப்பைக் லா ஷரீக லக் லப்பை இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கல் முல்க் லா ஷரீக லக். யா அல்லாஹ், உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன்னுடைய அழைப்பை ஏற்று வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ், உலகத்துடைய ஆட்சி அதிகாரம் நிஅமத் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ் என்று நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். அந்த தல்பியா முழக்கத்தோடு தான் நாம் செல்ல வேண்டும். குறிப்பாக ஆண்கள் எஹ்ராம் கண்டிப்பாக ஹைதராபாத் ஏர்போர்ட்ல கட்டியே ஆக வேண்டும். பனியன் ஜெட்டி எல்லாம் எடுத்துட்டு வெறும் மேலே ரெண்டு துணியோடு தான் இருக்கணும். அது அவசியம் மறந்துடுங்க. தலை தொப்பியும் நீங்க எடுத்துடணும். எஹ்ராமுடைய நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அங்கிருந்து நீங்க காப மட்டுமே ஜித்தா ஏர்போர்ட் இறங்குற வரையும் தல்பியா சொல்லணும். அங்கே இறங்கின பிறகு உங்களை அங்கே ஹாஜிகள் கூட்டு போகிறதுக்காக வருவாங்க, அந்த பஸ்ஸில் கூட்டு போவாங்க. அப்பயே நீங்கள் தல்பியா சொல்லிக்கொண்டே தான் போவீங்க. ரூமுக்கு போன பிறகு தல்பியா சொல்லுவீங்க. அங்கே போன பிறகு உங்களை ஹஸ்ரத் இருப்பாங்க, உங்களை காபத்துல்லா உம்ரா செய்வதற்கு அழைத்து செல்வார்கள். எனவே அந்த நியத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் இருக்கும் பொழுது ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வர்ற அங்கே முஅல்லிம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் தல்பியா சொல்லுங்க, ஏன் நியத்தை வச்சிங்க அப்படி. ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு வாய் மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு சொல்றீங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவனை மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் தவாஃப் செய்த இடம், இப்ராஹிம் நபி பல தியாகம் செய்து பிரார்த்தனை செய்த இடம். அல்லாஹ் தஆலா அவங்க அவங்களுடைய துவாவை கபூலாக்குனா. அதே போல நீங்க கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். நம்முடைய தேவைக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்ம மக்களுக்காக, எல்லாருக்காக வேண்டிய நீங்க துவா செய்யணும். குடும்பத்தினர், உறவினர் எல்லாருக்காக வேண்டிய துவா செய்யணும். துவாவினுடைய மிக மகத்துவம் நிறைந்த இடம் தான். அங்கதான் நபி கேட்டாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிம் லக யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய குடும்பத்தினரையும் உன்னை உன்னை வணங்கக்கூடிய மக்களாக, கட்டுப்படக்கூடிய மக்களாக ஆக்கடா அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி கேட்டாங்க. அப்படிப்பட்ட புனிதமிக்க அந்த இடத்துக்கு நீங்க போறீங்க. அந்த காபத்துல்லா பார்த்தவொடனே அதிர்ச்சியில உங்களுக்கு பயத்தினால ஒரு நடுக்கத்துல அல்லாஹ்வுடைய பயத்தினால் கண்களில் தண்ணி வரணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யாருடைய அல்லாஹ்வுடைய பயத்தினால் யாருடைய கண்களில் தண்ணீர் வருகிறதோ அந்த கண்களை நரக நெருப்பு தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே அன்பிற்கு அல்லாஹ் விருந்தினரே, மிக சிறப்புமிக்க உயர்வான ஒரு மகத்தான இபாதத்தை செய்ய நீங்கள் செல்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பயணங்களை லேசாக்கி வைப்பானாக. உங்களுடைய பயணத்தில் ஏற்படுகிற சிரமங்களை அல்லாஹ் பொறுத்து லேசாகி வைப்பானாக. ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நம்ம இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர். அல்லாஹ் தஆலா சொல்றான், தஆவுல் அல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் ஒருவருக்கு ஒரு நன்மையான விஷயத்தில் உதவி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். எனவே உங்களுடைய பயணங்களில் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள், ஒற்றுமையாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். அங்கே ஹரம் ஷரீஃபில் இருந்து எல்லாருக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்க. முக்கியமான இபாதத்தாக இறைவன் இதன் மூலியமா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். பிரயாணத்துல கொஞ்சம் சபுர் வேணும், கொஞ்சம் பொறுமை காருங்க, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போங்க. ஜித்தா இறங்குன உடனேயே சில உங்களுடைய லக்கேஜில் எடுத்துட்டு ஒண்ணா நில்லுங்க. யார் ஒரு நபர் மிஸ் ஆனாலும் போகாது பஸ்ஸு. எல்லாரும் முப்பது பேர் போறீங்கன்னா முப்பது பேர் வந்த பிறகு தான் நீங்க போவீங்க. எனவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுடைய உம்ராவை பரிபூர்ணமாக ஏற்று உங்களுடைய பயணங்களை லேசாக்கி வைத்து சிறப்புமிக்க அந்த காபத்துல்லாவை அடைந்து நல்ல முறையில் சிறப்பான முறையில் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுடைய உம்ராவை பரிபூர்ணமாக ஏற்று அல்லாஹ் தஆலா நல்ல விதமான முறையில் திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நியத்து வந்து அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் உம்ரா செய்ய நாடி வந்து விட்டேன் யா அல்லாஹ். இந்த வார்த்தையை நல்ல மனப்படம் வச்சுங்க, மனசுல வச்சு அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உம்ரா செய்வதற்காக நியத்து வைத்து வந்து விட்டேன் யா அல்லாஹ். இதை நீங்க எப்பயும் மறக்கக்கூடாது. ஏன்னா நியத்துக்குடைய முக்கியமான இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எலம்ல இந்தியாவிலேருந்து போகக்கூடியவங்களுக்கு எல்லைக்கு தீர்மானிச்சாங்க. ஜித்தால இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க ஃபிளைட்ல போவீங்க, ஜித்தா இறங்கும் போதுமே ஃபிளைட்ல விமானி அறிவிப்பாங்க, மீகாத்து வருது, உம்ரா செய்யக்கூடியவங்க ரெடி ஆயிடுங்கன்னுவாங்க. அப்ப இருக்க முஅல்லிமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்க தூங்கிறாம முழித்திருந்து அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி உம்ரா செய்ய நாடி விட்டேன் யா அல்லாஹ், நீ ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை உடனே அதுல இருந்து அதுல இருந்து தல்பியா நீங்க சொல்லிக்க வேண்டியது.
உடனே லப்பைக் பேசாம லப்பைக்.
செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் சபர் லைக். ஆமீன். ஆமீன். யா.